உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். Insomnia, தூக்கமின்மை, தூக்கமின்மைக்கான ஒரு டாப்பிக்கை தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். தூக்கமின்மை மனிதனுக்கு எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தூக்கமின்மை வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னா, நம்ம உடல் வந்து அதிகமாக உழைப்புனாலையும் அதிக மன உளைச்சல் காரணமாகவும் மைண்டு வந்து பல சிந்தனைகள் பல கவலைகள் அதிகமாக நம்ம யோசிக்கிறதுனாலையும் தூக்கமின்மை வரலாம். ஒன்று. ரெண்டாவது, உடலில் வந்து அல்சர் இருந்துச்சுன்னா அசிடிட்டி, ஜீரணமின்மை, அஜீரணம், இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகள், நம்ம கேஸ் ட்ரபுள், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து தூக்கமின்மை வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு வழிவகை உண்டு பண்ணும். இப்போ அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா, அல்சர்னால் அல்சருக்கு உண்டான மருந்தை நம்ம எடுத்து அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை பண்ணிவிட்டு பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். இல்லை எனக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை, தூக்கம் மட்டும் வரமாட்டேது அப்படின்னா இந்த மெடிசனை நம்ம டெய்லி வந்து பாலில் ஒரு கேப்சூல் நம்ம சாப்பிட்றப்ப தூக்கமின்மை தூக்கம் வந்து அபரிவிதமாக வரும். ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம்னா ஏழு மணி நேரம் நீட்டாக தூங்கலாம். உடல் வந்து நல்லா ஃப்ரீயாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நம்ம உடலில் வந்து அதிக உஷ்ணம் ஏற்பட்டாலே தூக்கமின்மைக்கு ஒரு காரணமாகும். நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் தொடர்ந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வர்றப்ப உடம்புல உள்ள டெம்பரேச்சர் வந்து பாடி வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது உடம்பு வந்து நல்லா தூக்கம் வரும். டெம்பரேச்சர் அதிகமானாலும் பொடுகு தொல்லை, யூரின் எரிச்சல், யூரின் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி ஹீட்னால என்னென்ன வியாதியெல்லாம் வருமோ, பித்தம் அதிகமாயிரும் உங்களுக்கு. பித்தம் உடல் அதிகமாச்சுன்னா என்னென்ன வியாதியெல்லாம் வரும்? அல்சர் வரும், பொடுகு தொல்லை வரும், கண் பார்வை கம்மியாகும், மலச்சிக்கல் வரும், இப்படி பல காரணங்களால் பல பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ நம்ம பாடி டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஒன்று, வாரத்தில் ஒரு நாள் நம்ம கரெக்டாக ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டோம் அப்படின்னா உடல் வந்து நல்லா கூலிங்காகும். கரெக்டான ஒரு டெம்பரேச்சரில் உடலை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறப்ப தூக்கமின்மை பிரச்சனையை தவிர்க்கலாம். இப்போ அப்படி அப்படியே அந்த பிரச்சனை வருது அப்படின்னா இந்த கேப்சூலை வந்து நம்ம இன்னும் வந்து பாலில் வந்து டெய்லி இரவு தூங்குற போகிறப்ப ஒன்று சாப்பிட்டு வரப்ப நல்லா தூக்கமின்மை தூக்கமின்மை குணமாகி நல்ல ஒரு ஸ்லீப்பிங் கிடைக்கும் உங்களுக்கு. குறைஞ்சது ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நல்லா சரியான தூக்கம் வரும் உங்களுக்கு. அப்படி தூக்கமின்மை சரியாயிடுச்சு அப்படின்னா இன்சோமியாலேருந்து நீங்கள் விடுபட்டிங்கன்னா உங்கள் உடல் எடை அழகாக ஏறும். ஏன்னா தூக்கமின்மையாக இருக்கிறப்ப உங்களுக்கு உடம்பு டெம்பரேச்சர் அதிகமாகி உங்களுக்கு வந்து உடல் சுறுசுறுப்பு இல்லாமல் உடல் எடை கம்மியாகும். ஏன்னா தூக்கமின்மைன்னா உங்களுக்கு இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு வந்து எங்கேயாவது ஓட்டியோ இல்லை நைட்டு ஒர்க்கோ நீங்கள் செஞ்சீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா உங்கள் முகம் வந்து பயங்கரமாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்போ நல்லா தூங்கி எந்திரிக்கிறப்ப தான் முகம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் அழகாகவும் இருக்கும். அது மாதிரி நம்ம கரெக்டாக நம்ம தூங்கி எந்திரிக்கிறப்ப உடம்பு வந்து உடல் எடை வெயிட்டுக்கு ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டு, உடல் அழகாகவும் உடல் சைனிங்காகவும் இருக்கும். அது மாதிரி இப்போ ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ உடல் எடையும் உடல் அழகாகவும் உடலை நோய் நொடிகள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு தகுந்த ரெஸ்ட்டு வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. அப்போ தூக்கம் வந்து ஒரு மனிதனுக்கு இன்றியமையாததாக இருக்குது. இப்போ தூக்கம் வந்து இன்றியமையாதுன்னா ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் தூங்கணும். இடவுல எந்திரிக்கக்கூடாது. இடவுல தூக்கமின்மை, வாயு, இந்த மாதிரி அல்சர், இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா இடையில தூக்கம் வராது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அதிகபட்சம் தூக்கம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கனவுகள், அதிக சொப்பனங்கள், தொல்லைகள், இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது வந்து உங்களை தூக்கம் தூக்கத்துலேருந்து தூக்கம் கலைச்சி விட்ரும். அப்படி வர்ற பிரச்சனை வர்றப்ப இந்த கேப்சூலை நீங்கள் ஒன்று ஒன்று எடுத்து நம்ம இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பாலில் நம்ம சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம போய் தூங்குறப்ப தூக்கம் உங்களை அப்படியே சொக்கும். உங்களை தூக்கமே அப்படியே உங்களை தழுவும். நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா காலையில் எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு தான் நீங்கள் எந்திரிப்பீங்க. அந்தளவுக்கு தூக்கம் வரும். அந்தளவுக்கு தூக்கம் வர்றப்ப நம்ம உடல் வந்து எடையும் அழகாக இருக்கும், ஃபேஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மூளை சுறுசுறுப்பாக இருக்கும், ஞாபக சக்தி அதிகமாகும். இப்போ நாலு ப்ரெரிடாக நம்ம ஒரு கம்பெனியில் எதிலாக ஒர்க் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மெடிசன் தான் இது. இந்த கேப்சூல் வாங்கி நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம். நம்ம உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளலாம். தூக்கமின்மையிலிருந்து, இன்சோமியிலிருந்து விடுபடலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.